Chennai எழும்பூரில் அமைந்துள்ள இஸ்கா மையத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதில் குடிமை சமூக அமைப்புகளின் பங்கை வலியுறுத்தும் தேசிய உச்சி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் போதைப்பொருள் கட்டுப்பாடு புலனாய்வு அதிகாரி மனோஜ் பிரபாகர் தாஸ், குற்றவியல் நீதி நிபுணர் சீமா ஜோஷி ஆர்யா, விஸ்வ யுவகேந்திரா நிகழ்ச்சி அதிகாரி ராஜா தாமஸ், சாய் செயலாளர் இருதயசாமி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வில் தன்னார்வலர்களின் பங்களிப்பு குறித்து உரையாற்றினர். இந்த மாநாட்டில் இந்தியா முழுவதிலும் இருந்து 150க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு போதைப்பொருள் தடுப்பு முயற்சிகளில் தங்களின் பங்கை கூறினர். செய்தியாளர்களிடம் பேசிய சமூக மேம்பாட்டு ஆலோசகர் சுரேஷ் மரியா செல்வம் பேசுகையில், பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் போதைப்பொருள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் தன்னார்வலர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள் என்றும், இவர்கள் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்பட்டு இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகும் காரணங்களை ஆய்வு செய்து அதன் தீர்வை அரசிடம் கொண்டு சேர்ப்பதில் துணை புரிவார்கள் என தெரிவித்தார்.
In this doing today.